வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம வந்து என்ன நினச்சோன்னா 6ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் வரும்னு எதிர்பார்த்தோம். இதுக்கு பதிலாக நமக்கு வந்து 5ஆம் நம்பரும் 3ஆம் நம்பர் வந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் 2 3ஆம் நம்பர் வந்து நமக்கு செமையாக கிடச்சது. ஒரு அருமையான மெத்தேடு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி ட்ரா இருக்குது. எஸ்எஸ் கம்பெனி 18ஆம் தேதி 18 உங்களுக்கு 3/2025 எஸ்எஸ் வந்து நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 459வது குழுக்கள், சரிங்களா. அது போக நமக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 950ன்னு கொடுத்தாங்க இன்றைக்கி. அது நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இதை பேஸை வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஆடுனாங்க இல்லையா, அதுவும் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்கள், 254 254 தான் நமக்கு ஆடுனாங்க. 244 254 44, சரிங்களா. இதுதான் நமக்கு ஆடினாங்க. 2 4 5 245 இதுதான் ஆடினாங்க. இதுலேயும் நமக்கு ஒரு 5ஆம் நம்பர் பெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இதில் வந்து முழுக்க முழுக்க எஸ்எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகி ஆடுவாங்க. அப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆனால் நமக்கு நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கணும். இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்னங்க பேசிக் கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பருக்கு பாருங்கள். போன வாரமே பார்த்தீங்கன்னா 458 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ரெண்டு நம்பருமே உள்ளே கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 457 457 நமக்கு என்ன கொடுத்தாங்க, 7ஆம் நம்பர் உள்ளே வச்சு கொடுத்துட்டாங்க. ஒரு அருமையான வின்னிங். எப்போயுமே வந்து ட்ரா நம்பரை கொஞ்சம் உள்ளே வச்சு தான் கொடுப்பாங்க எஸ்எஸ் கம்பெனி. அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு உதாரணத்துக்கு இங்கேயே பார்த்துங்க 457க்கு 979ன்னு கொடுத்தாங்க இல்லையா. அப்போ நம்ம அடுத்தது பாருங்கள், நமக்கு அதே அடுத்த வாரம் என்ன கொடுத்துருக்காங்க, 458. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்த்து உள்ளே கொடுத்துட்டாங்க இல்லையா. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம எப்போயுமே நம்பர் கொண்டு வரணும். அதை நம்ம மிஸ் பண்ணாமல் வச்சாலே போதும், கண்டிப்பாக நமக்கான வின்னிங் நம்பர் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா. அந்த வகையில் இன்றைக்கி வந்து நமக்கு போன வாரம் மாதிரி இந்த வாரமும் ஆடுனாங்கன்னா நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த நம்பர் பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க அப்படின்னா எதுவுமே எடுக்கலை. ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. 3 நாள் தான் ஆச்சு நமக்கு வந்துருந்துச்சு நமக்கு, சரிங்களா. அது வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இந்த 10 நாளாகவும் அதே மாதிரி 1 இது 3 நாளாக இது மட்டும்தான் நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. பெண்டிங் நம்பர்னு ஆக்சுவலி எடுத்தது இந்த பி போர்டில் இருக்கிற 3ஆம் நம்பர் மட்டும்தான். அதுவும் நமக்கு இன்றைக்கி தான் 10ஆம் நம்பர், நேற்று வந்து 10 நாள் ஆயிடுச்சு நமக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு எடுத்திருக்காங்க. ஒரே ஒரு டைம் நமக்கு என்னென்னா அதை விட அதிகமான பெண்டிங் நம்பர்லாம் இருக்குது. இப்போ 3ஆம் நம்பரே வந்து பார்த்திங்கன்னா 30 நாளாக பெண்டிங் ஏ போர்டில் நிற்கிது. அதெல்லாம் எடுக்காமல் இந்த பி போர்டு பெண்டிங்கை மட்டும் எடுத்துருக்குறாங்க. அதான் எடுத்திருக்காங்க, இது வரைக்கும் எடுக்கல, சரிங்களா. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்தோம். நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம பேசிக் 5ஆம் நம்பர் வந்து மூணாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து 30 நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சா, அதை கணக்கு பண்ணி கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பரோட மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்த்தோம், அடிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டே பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமானது. 813ங்கிறது தான் நேற்று ட்ரா நம்பராக இருந்துச்சு. நம்ம அந்த ட்ரா நம்பரை பேஸாக வச்சு அதே மாதிரி போன வாரம் அடித்தாங்க இல்லையா நமக்கு 581, அந்த கணக்கை வந்து அஞ்சாம் நம்பர் இதுலேருந்து ஒரு மூணாம் நம்பர் ரெண்டு எடுத்து 53ன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். வின் வின் கம்பெனி இதுதான். இதை தாண்டி வேறு ஒன்றும் நம்பர் வரவே இல்லை. வின் வின் இப்படி தான் ஆடினாங்க, இது மாதிரி தான் வந்துச்சு. சரிங்களா? அது மாதிரி நம்ம நாளைக்கும் நமக்கு என்ன சொல்லணும்னா எஸ்எஸ் கம்பெனி வந்து நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 23, சி போர்டில் வந்து உங்களுக்கு 3. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பரில் நமக்கு மூணாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் பி போர்டில் இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 10. நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு 10 நாளாக வராமல் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி வந்து அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 30, பி போர்டில் 0, சி போர்ட்லையும் 0. அது நேற்று வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு அதுதான் வராமல் இருக்குது. அப்போ வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 5 2, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 4. அப்போ நமக்கு இதை பேசிக்காக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் வந்து 3 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 7 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு 5 நாளாக இருக்குது. இதில் வந்து இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்துருந்துச்சு. இன்னும் 7 5ங்கிற 2 போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் வந்து உங்களுக்கு 14. நமக்கு அதுவும் நமக்கு 3க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கணும். பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் 15. நமக்கு இதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் தான், பெண்டிங் நம்பர் பேஸ். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 2. அதே தான் உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 12, பி போர்டில் 16, சி போர்டில் 2 நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு, நேற்று வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 0 நமக்கு நேற்று வந்துருச்சு ஏ போர்டில். பி போர்டில் இனி 3 நாளாகவும் சி போர்டில் ஒரு 23 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கும் நமக்கு வந்து ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி வந்து 533ங்கிறத நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக கொடுத்தாங்க. இதுக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆல் போர்டில் என்ன நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல் போர்டில் ஏ போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எப்படிங்க 4 நம்பர் 5க்கு 4ன்னு ஆடலாம் 1. ரெண்டாவது வந்து உங்களுக்கு 459ங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொல்லணும், 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். 4ஆம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு 5. அதே மாதிரி 4க்கு 3க்கு 4, 3க்கு 4ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி 3க்கு 4 அதே மெத்தடை தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ 5 3 3ன்னு 2 நம்பர் இருக்குது. அப்போ வந்து நம்ம என்ன கொடுக்குறோம், 5க்கு 3, 3க்கு 4, 3க்கு 4ங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பருக்கும் 4 நம்பர் வரும், மூணாம் நம்பருக்கும் 4 நம்பர் வரும். ஏன்னா 5க்கு 3க்கும் இப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம போட்ட கணக்கு என்ன சொல்லுது அப்படின்னா நாலாம் நம்பர் கொஞ்சம் நாளைக்கு பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒன்றாம் நம்பர். ஏன்னா 5க்கு 1, மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் இப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3க்கு 1ங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு 3க்கு 1ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி பி போர்டில் ஒன்றாம் நம்பர், ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர்னு இந்த மூணு போர்டுலையுமே நமக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எதனாலங்க அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரே இல்லையே அப்படின்னா பெண்டிங்காக சொல்லலாம். மூணாம் நம்பருக்கும் சரி அஞ்சாம் நம்பருக்கும் சரி நம்ம கணக்கு என்ன சொல்லுதுன்னா ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள், எனக்கு அப்படி தான் காமிக்குது. பட் எதனால் அப்படி காமிக்குதுன்னு தெரியல. எனக்கு ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் நம்பி கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துக்கங்க. இப்போ நம்ம கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க நினச்சா நீங்கள் எடுங்க. ஏன்னா இது நான் சொன்னங்கிறக்கா நீங்கள் எடுக்கணும். வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது, அதனால் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ 15 ட்ராவுக்கு மேலே போயிடுச்சுல உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள்லாம் ஆடுவாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். என்னங்க ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஏழாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். 5க்கு 7 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி 3க்கு 7, 3க்கு 7. ஏன் மூணாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஏழாம் நம்பர் வந்துருங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவில் பாருங்கள், இதிலே வந்து நமக்கு 7க்கு 3, 3க்கு 7 வந்திருக்கா. அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் சரி மூணாம் நம்பருக்கும் சரி நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. இல்லைன்னா நமக்கு அந்த மாதிரி வரவே வராது. கண்டிப்பாக அது மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 5க்கு 7, 3க்கு 7ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரணும். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகாதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன் ஏழாம் நம்பர் நீங்கள் பர்டிகுலராக அழுத்தி அழுத்தி கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு சில நம்பர்கள் காரணம் இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பர் வந்துடும், சரிங்களா? அது போக பெண்டிங் நம்பரும் கூட. பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 3 போர்டு பெண்டிங் 26 பாருங்கள், 26, 27, 12, 15ன்னு அதிகமாக பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா 3 ஏழாம் நம்பர் தான். வேறு எந்த நம்பர் கூட நமக்கு பெண்டிங் நம்பர் 3 போர்டு பெண்டிங் எதுவுமே இல்லை. ஆறாம் நம்பர் கூட நமக்கு மேக்ஸிமம் வந்து 23, 4, 6 தான், 14 நம்பர் தான் இருக்குது பெண்டிங் நம்பர். பட் அதை தாண்டி நமக்கு வரக்கூடிய நம்பர்னால் ஏழாம் நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 0 0 பொறுத்த வரைக்கும் 5க்கு 3, 0க்கு 3, 3க்கு 3, 3க்கு 3 இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மூணாம் நம்பர் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை ரொம்பவே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். 5க்கு அஞ்சாம் நம்பருக்கு 3 0வும், அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு 0வும், மூணாம் நம்பருக்கு 0வும் மேட்ச் ஆகுது. யாராவது கணக்கு வருதுன்னு எடுங்க. அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறோம். நாலாம் நம்பர் கொடுக்குறோம், ஏழாம் நம்பர் கொடுக்குறோம் ஐயா. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஒன்றாம் நம்பர் 0. நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தமாக இதுதான் 47 10 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.